சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கோவை விமன் சென்டர் பை மதர் சூட் மருத்துவமனை சார்பாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள விமன் சென்டர் பை மதர் சூட் மருத்துவமனை மற்றும் rotary club of garden city ஆகியோர் இணைந்து சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு வாக்கத்தான் நடைபெற்றது. முன்னதாக சாய்பாபா காலனி பாரதி பார்க் சாலையில் துவங்கிய வாக்கத்தானை மூத்த வழக்கறிஞர் AKSN Sundara Vadivelu துவக்கி வைத்தார். இந்த வாக்கத்தானில் சுமார் 250க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்று சிறப்பித்தனர். இதில் கலந்து கொண்ட சாய்பாபா காலனி பாரதி பூங்காவில் தொடங்கி 3 கிலோமீட்டர் நடந்து விமன் சென்டர் பை மதர்ஷூட் மருத்துவமனை அடைந்தனர். வாகத்தானின் நோக்கம் குறித்து விமன் சென்டர் பை மதர்ஷூட் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன் கூறுகையில், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் HPV தடுப்பூசி மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் விதமாகவும் HPV தடுப்பூசி போடுவதன் முக்கியத்துவத்தை பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்றதாக தெரிவித்தார்.
இது அலுமினியம் பேட்லாக் லிவர் வச்சு உடச்சிருக்காங்க. வெளியே 6 லிவர் இருந்துச்சு சார், அதையும் உடச்சிருக்காங்க. அது அந்த இது உடச்சோன்னா பூட்டு வந்துருச்சுங்க. இன்சைடு ஃபுல்லாக.
Over expenditure with இந்த பலூன் ரிலீஸ் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அனைவரும் two, one.
Cervical cancer, அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு காமனா நம்ம இந்தியால காமனா வரக்கூடிய ஒரு புற்றுநோய். இதை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், கம்ப்ளீட்லி ப்ரிவென்டபிள் இன்ஃபேக்ட். இப்போ இந்த சர்வைக்கல் கேன்சர் எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னா ஹெச்பிவி வேக்சினேஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு வகையான வைரஸ், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான வைரஸ். அந்த வைரஸ் தாக்குதல் இருந்ததுன்னா பல ஆண்டுகள் கழித்து அது புற்றுநோயா மாறலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு நம்ம ஹெச்பிவி வேக்சின் அவைலபிளா இருக்கு. இப்போ இதை பற்றிய விழிப்புணர்வு வந்து நிறைய பெண்களுக்கு பப்ளிக்ல இல்ல. இதை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாக்கத்தானை பண்றோம். இன்ஃபேக்ட் இந்த மார்ச் மாதம் முழுசாவே வந்து சர்வைக்கல் கேன்சர் அவேர்னஸ் மந்த் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. ஸோ இந்த மந்த்ல and along with Women's Day இதை பண்றதுல we are very happy and very proud. இந்த வேக்சின் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது. இதை லான்ச் பண்ணதுல இருந்து, இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணதுல இருந்து யாரு போட்டுக்கலாம், எந்த வேக்சினை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வேக்சின்ஸ்ல நிறைய பிராண்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. பெஸ்ட் திங் என்னன்னா you should consult your doctor. So இங்க வந்தீங்கன்னா வெதர் you are eligible, அந்த எலிஜிபிலிட்டி ஸ்கிரீனிங்னு ஒன்று இருக்கும், ஒரு கன்சல்டேஷன் பண்ணணும். அண்ட் எந்தெந்த வேக்சின்ஸ் அவைலபிள், யாருக்கு எந்த வேக்சின் பொருந்தும் அப்படிங்கிறத your doctor can suggest. That is the best way to go ahead. இது 9 வயசு முடிவடைந்த எல்லா குழந்தைங்களுக்கும், பெண் குழந்தைங்களுக்கும் போடலாம், ஆண் குழந்தைங்களுக்கும் போடலாம். பட் இப்போதைக்கு we are advising for all girls. 26 years வரைக்கும் எல்லாருக்கும் போடலாம். But even after 26 years partly effective அப்படிங்கிற டேட்டா நம்ம கிட்ட இருக்கு. அதாவது 45 வயசு வரைக்கும் கூட போடலாம். இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, பிரெக்னென்ட் விமன் போடலாமா அப்படிங்கிறது. பிரெக்னன்சில we do not advise this vaccine. But delivery முடிஞ்ச உடனே, இம்மீடியட்லி ஆஃப்டர் டெலிவரி அண்ட் தாய்ப்பால் ஊட்டக்கூடிய பெண்கள், அதாவது பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் கூட தாராளமா இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வாக்கத்தான் வழியா, இந்த ப்ராஜெக்ட் வழியா we want to create awareness about cervical cancer and more about cervical cancer prevention. Thank you.
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு அந்த நோயை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நாங்கள் ஒரு வாக்கத்தான் நடைப்பயணத்தை நடத்தியிருக்கோம். விமன் சென்டர் பை மதர்வுட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ், செவிலியர்கள் மற்றும் ரோட்டரி கிளப்புடன் இணைந்து இந்த நடைப்பயணத்தை நாங்கள் வந்து இன்னைக்கு மேற்கொண்டு பப்ளிக்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பண்ணியிருக்கோம். இதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு நோயாகும். இதை தடுக்கிறதுக்கு வந்து வேக்சினேஷன் அவைலபிள் இருக்கு. இதை வந்து பெண்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான ஒரு பயன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் இனி வரும் நாட்களில் இந்த ஹெச்பிவி வேக்சினேஷன் போட்டுக்கிறதுக்கு கன்சல்டேஷனும் ஃப்ரீயா நம்ம வந்து கொடுக்குறோம். வர்றவங்க வந்து டாக்டரை மீட் பண்ணிக்கலாம். மீட் பண்ணிட்டு அவங்களுக்கு வேண்டிய வேக்சின் வந்து போடுறதுக்கு உண்டான இது பண்ணியிருக்கோம். கன்சல்டேஷன் ஃப்ரீ, வேக்சினேஷனுக்கு நம்ம போட்டுக்கலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. 2000 ரூபாயில இருந்து மேற்கொண்டு இருக்கு. அதுல வந்து ரெண்டு மூணு கம்பெனிஸோடைய அவைலபிலிட்டி இருக்கு. அந்த கம்பெனியோடைய ப்ரைசிங் பொறுத்து மாறுதுங்க. 2000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.